இதுதான் எங்கள் வீட்டு டேங்க்கு. இது ஒன்று இருக்குது, அப்புறம் இந்த பக்கம் ஒரு டேங்க் இருக்குது. ஸோ 2 டேங்க் இருக்குது. இந்த டேங்க் ஃபில் ஆகிடுச்சுன்னு பார்க்கறதுக்கு தான் நான் மாடிக்கு வருவேன். ஸோ மேலே ஏறி பார்த்தா ஃபில் ஆகிடுச்சி ஆகலை அப்படிங்கிறது தெரியும். ஃபில் ஆனதும் கீழே போய் நான் மோட்ரு ஆஃப் பண்ணிவிடுவேன். ஸோ இது ஒரு என்டர்டெயின்மெண்ட். அந்த டைமில் மாடியில் வந்து நான் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஸோ சுற்றி வீடுங்க தான் இங்கே. இங்கே பாருங்கள், ஸோ சுற்றி வீடுங்க தான் இருக்குது. பெருசாக உங்களுக்கு சுற்றி காமிக்கிற மாதிரி எங்கள் வீட்டு பக்கத்தில் மால், பார்க், ஃபேமஸான டெம்பிள் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. கொஞ்சம் அமைதியாக இருக்கும் இந்த பிளேஸு. எங்கள் வீட்டில் ஒரு முருங்கை மரம் இருக்குது வீட்டுக்கு முன்னாடி. அந்த முருங்கை மரம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ முருங்கைக்காய் காய்ச்சிருக்கு எங்கள் வீட்டு மரத்தில். கிட்டத்தட்ட இது ஒரு 10 வருஷமாக இருக்குது இந்த மரம். இந்த மரம் பார்த்திங்கன்னா அந்த பக்கம் கரண்ட் ஒயரில் வந்து சாஞ்சிடுச்சு. பாருங்கள், அந்த போஸ்ட் லேம்ப் இருக்குல்ல, அதில் சாஞ்சிடுச்சு. அதனால் இந்த மரத்தை இப்போ நாங்கள் வெட்டுற முடிவில் இருக்கோம். ஸோ இவ்வளோ வருஷமாக இருந்த மரத்தை இப்போ வெட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம வீட்டு மொட்டை மாடியை நம்ம வந்து அதிகமாக யூஸ் பண்ணிகிட்ருப்போம். பட் ஸ்கூல் டேஸில் எங்கள் வீட்டு மொட்டை மாடியை நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ணோம். படிக்கிறதுக்கு மார்னிங் 6 ஓ கிளாக்லேருந்து 8 ஓ கிளாக் வரைக்கும், அதே மாதிரி ஈவினிங் ஒரு 5:30லேருந்து 6:30 வரைக்கும், இந்த மாதிரி டைமிங்கில் மாடியில் வந்து படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருப்போம். அப்போ டெய்லி மாடிக்கு வர மாதிரியான பழக்கங்கள் இருந்தது. பட் காலப்போக்கில் வந்து ஆஃபீஸு அந்த மாதிரி பிஸி ஆகிட்டதுக்கப்புறம் மாடிக்கு வர்றதுன்றதே ரொம்ப கம்மியாகிடுச்சு. எப்பயாச்சும் மழை டைமு இல்லை பயங்கர க்ளவுடியாக இருக்குது அந்த மாதிரி டைமில் மாடிக்கு வந்து பார்க்குற பழக்கம் வந்திருக்கு, அவ்வளோதான். சூரியன் பாருங்கள் அந்த பக்கம் போயிடுச்சு. ஸோ அப்போ பார்க்க இங்கே பாருங்கள். ஸோ அந்த டைமில் அந்த 5:30 to 6க்குள்ளே அந்த சூரியனை வந்து கொஞ்சம் நேரம் ஒரு 10 மினிட்ஸ் மாதிரி அப்படியே பார்த்துட்டு இருக்கணும்னு சொல்லுவாங்க. கண்ணுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சின்ன வயசுல நான் அதை அடிக்கடி ட்ரை பண்ணியிருக்கேன். பட் இப்போது மறந்துடுச்சு. ஸோ அதை நான் ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. ஸோ யார் யாருக்கெல்லாம் மாடியிலேருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண பிடிக்கும் அப்படின்னு எனக்கு கீழே கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. Thank you, bye.